இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தேமுதிகவை அதிமுக கூட்டணியில் இணைக்க இரண்டு கட்ட பேச்சு முடிந்துள்ளது. திருச்சி, கள்ளக்குறிச்சி, விருதுநகர், வடசென்னை ஆகிய நான்கு லோக்சபா தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா சீட், இடைத்தேர்தல் நடக்கவுள்ள திருக்கோவிலூர் சட்டசபை தொகுதி ஆகியவற்றை ஒதுக்க வேண்டும் என தேமுதிக தரப்பில் கேட்கப்பட்டுள்ளது. மூன்று லோக்சபா தொகுதிகளை மட்டும் தர அதிமுக தலைமை முன்வந்துள்ளதால் கூட்டணி பேச்சில் இழுபறி நீடித்து வருகிறது. இந்த சூழலில் தேமுதிகவை வளைப்பதற்கான வேலைகளை பாஜக துவக்கியுள்ளது. மத்திய அமைச்சர் முருகன், பாஜக மாநில துணைத் தலைவர் சக்கரவர்த்தி ஆகியோர் விஜயகாந்த் மூத்த மகன் விஜயபிரபாகரனுடன் ரகசிய பேச்சில் இறங்கியுள்ளனர். தேமுதிக தரப்பில் வைக்கப்பட்ட நிபந்தனைகளை மேலிட தலைவர்களிடம் கூறி ஓரிரு நாட்களில் முடிவை சொல்வதாக உறுதியளித்துள்ளனர். இதுகுறித்து தேமுதிக முக்கிய நிர்வாகி கூறியதாவது: விஜயகாந்த் மறைவின் போது கூடிய கூட்டத்தையும் அவரது நினைவிடத்தில் தினசரி கூடும் கூட்டத்தையும் வைத்து ஓட்டு சதவீதம் அதிகரிக்கும் என கட்சி தலைமை நம்புகிறது. அதனால்தான் நான்கு லோக்சபா சீட்களும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் வேண்டுமென பிரேமலதா உறுதியாக உள்ளார். ஆனால் ராஜ்யசபா சீட்டுக்கு ஒப்புக்கொள்ள அதிமுக தரப்பில் மறுத்துள்ளனர். அக்கட்சி சார்பில் ஒருவர்தான் ராஜ்யசபா உறுப்பினராக முடியும் என்ற நிலையில் அதை விட்டுக் கொடுக்க அவர்கள் தயாராக இல்லை. பாஜகவிடமும் பிரேமலதா தரப்பில் கட்சி குழுவினர் அதையே வலியுறுத்தியுள்ளனர். வேறு மாநிலத்தில் இருந்து ராஜ்யசபாவுக்கு தன்னை அனுப்ப ஒப்புக்கொண்டாலும் பாஜகவுடனான கூட்டணியை இறுதி செய்துவிடலாம் என பிரேமலதா எண்ணுவதாக அவர் கூறினார்.